பராசக்தி படத்தில் அதிகபட்ச சம்பளம் வாங்கின டாப் 10 நடிகர் நடிகை டெக்னீஷியன்களாம் யார் யாருன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட சேர்த்து அவங்களாம் எவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்கான்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போயிடுவோம். இல்லை பராசக்தி படத்துடைய அதிகபட்ச சம்பள லிஸ்ட்டில் நம்ம டாப் 10 இடத்துல பார்க்க போகிற நடிகர் குரு சோமசுந்தரம். குரு சோமசுந்தரம் உங்க எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஒரு மிகப்பெரிய வேற லெவல் ஒரு சம குணச்சித்திர நடிகர்னு சொல்லி ஆகணும். இன்னைக்கு ரேஞ்சில் தமிழ்நாடு மட்டும் இல்லை, சவுத் இந்தியாவிலேயே ஒரு பெஸ்ட் டாப் குணச்சித்திர நடிகர் நம்ம குரு சோமசுந்தரம். இவர் இந்த மாதிரி குணச்சித்திரத்தில் பல கேரக்டர் பண்ணியிருக்காரு. அப்புறம் வில்லன், அதை விட வந்து ஜோக்கரில் ஹீரோவெல்லாம் பண்ணி ஒரு பெரிய பேர் எடுத்து அதை தாண்டி நிறைய ஸ்டோரி ஸ்கிரிப்ட் மல்டி டேலண்ட் உள்ளவர் தான். இப்போ ஆக்டிங்ல பிச்சு பெடல் எடுத்துட்டு இருக்காரு. இந்த குரு சோமசுந்தரம் நம்ம சிவகார்த்திகேயன் நடிச்சு சுதா கொங்கரா டைரக்ட் பண்ற பராசக்தி படத்துல ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்றாரு. பராசக்தி படமே ஒரு பெரிய எதிர்பார்ப்புல இருந்துட்டு இருக்கு. இந்தி திணிப்பு அது இதுன்னு சொல்லி இல்ல குரு சோமசுந்தரம் காஸ்டா இருக்குன்றது ஒரு மிகப்பெரிய பலம் தான் சொல்லி ஆகணும் இந்த பராசக்தி படத்துக்கு. ஸோ நம்ம குரு சோமசுந்தரத்துக்கு பராசக்தி படத்துக்கு சம்பளமா 75 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த லிஸ்ட்ல ஒன்பதாவதா பார்க்க போற நடிகர் பாசில் ஜோசப். பாசில் ஜோசப் உங்களெல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி மலையாள படம் பார்க்கறவங்களாம் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வேற லெவல் ப்ராப்ளம் நம்ம பாசில் ஜோசப் மலையாளத்துல. இவர் பராசக்தி படத்துல காஸ்டா இருக்கதா நியூஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம கொழம்புல பராசக்தி போயிட்டு இருக்கு. அந்த ஷூட்ல தான் நம்ம பாசில் ஜோசப் கலந்துருக்காருன்ற மாதிரிலாம். ஆக்சுவலி ஒரு மலையாளத்துல மின்னல் முரளி இன்னும் ஒரு சில படம் டைரக்ட் பண்ணது மட்டும் இல்லாம நிறைய படத்துல ஹீரோவும் பண்ணி அது எல்லாமே நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அதை தாண்டி ஒரு காமெடி பெருசா ஒர்க் அவுட் ஆகும். ஆக்சுவலி பராசக்தி படமே இந்தி திணிப்பு ஒரு மாதிரி போராட்ட கதை கோணி அந்த மாதிரி போறதுனால ஒரு காமெடி கலந்த ஒரு கேரக்டர் நம்ம பேசில் ஜோசப் செலக்ட் பண்ணிருக்கதா சொல்றாங்க. இவரோட சம்பளமா பராசக்தி படத்துக்கு 1 கோடி கொடுக்கறதாவும் சொல்லியிருக்காங்க. எனவே இந்த 1 கோடின்றது நம்ம பாசில் ஜோசப்க்கு ஒரு பெரிய சம்பளம் தான் சொல்லி ஆகணும். ஏன்னா மலையாளத்தில் அவர் நிறைய படங்கள் ஹீரோவா பண்ணியிருந்தாலும் அங்க பட்ஜெட்டும் கம்மி, சேலரிகளும் கம்மி. பட் தமிழ் படம் பெரிய படம்ன்றதுனால இவருக்கான சேலரி இந்த அளவுக்கு வந்திருக்கு. நம்ம பராசக்தியில் ஹையஸ்ட் சேலரி வாங்கினதுல எட்டாவதா பார்க்க போற நடிகர்ல இவர் ஒரு டெக்னீஷியனா இருக்காரு. அவர் தான் நம்ம மதன் கார்கி. மதன் கார்கி உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வைரமுத்துவோட ரெண்டாவது பையன். இவர் வந்து இப்ப நிறைய படங்களுக்கு பாடல்கள் எழுதுறாரு. அது மட்டும் இல்லாம திரைக்கதையில ரொம்ப பெரிய ஒரு ரோல் பண்ணிட்டு இருக்காரு. அது எக்கச்சக்கமான படங்களுக்கு பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி எந்திரன்ல ஆரம்பிச்சு உங்களுக்கு ட்ரிபிள் ஆர் வரைக்கும் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. இங்கேயும் ட்ரிபிள் ஆர் மாதிரி இது வந்து ஒரு பீரியாடிக் ஃபிலிம், அதாவது சுதந்திரத்துக்கு முன்னாடி இருக்கிற ஒரு கதைக்களம். அந்த டைம்ல நிறைய தமிழ் வார்த்தைகள் இன்னும் நிறைய வந்து ஆராய்ச்சி தரவுகளுக்கெல்லாம் நம்ம மதன் கார்கியோட அந்த ரிசர்ச் நிறைய உதவி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவர் இந்த படத்துக்கு பாடல்களும் எழுதியிருக்காரு. ஸோ எல்லாமே சேர்த்து இவருக்கு 2 கோடி கிட்ட சேலரி வரதா இருக்கு. ஆக்சுவலி ரைட்டர்கள்லாம் இவ்வளவு பெரிய சேலரி கிடைக்காதுன்ற மாதிரிலாம் யாரும் புரிஞ்சிக்க தேவையில்ல. மதன் கார்கியோட ரோல் வந்து ரொம்ப பெருசா இருக்கு ரைட்டிங்ல. அதுவும் பெரிய படங்களுக்கெல்லாம் தான் இவரை வந்து காஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இவரோட சம்பளங்களும் பெருசாக தான் இருக்கும். ஆக்சுவலி இவரோட ஒர்க்குக்கு அந்த படம் எல்லாமே பெருசாகவும் போயிருக்குன்னு சொல்லி ஆகணும். நம்ம இந்த லிஸ்ட்ல ஏழாவதா பார்க்க போற நடிகர் இவர் ஹீரோ, அவர் தான் நம்ம அதர்வா. அதர்வாக்கு இந்த படத்துல நீங்க ட்ரைலர்லாம் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி மனுஷன் வேற லெவல்ல ஒரு மாதிரி தெரிய நிக்கிறாரு. ஆல்ரெடி அவரோட ஹைட்டுக்கு செமையா இருப்பாரு. அதுவும் இந்த படத்துல வந்து அந்த கால பீரியட் லுக்ல இவரை பார்க்கும்போதெல்லாம் ரொம்பவே செம்மையா இருக்கு. ஆக்சுவலி அதர்வா வந்து இங்க 3 ஹீரோ அப்படின்ற மாதிரி தான் கன்ஃபார்ம் ஆகியிருக்காரு. அல்ல தேர்ட் ஹீரோ ரோல் எடுத்து இவர் பண்றாரு அப்படின்னாலும் இங்க பராசக்தி படத்துல இவரோட கேரக்டர்ன்றது அவ்வளவு முக்கியமா இருக்குன்னு சொல்லி ஆகணும். ஆக்சுவலி நம்ம தமிழை பொறுத்த வரைக்கும் மல்டி ஹீரோ காம்போக்கு ஒத்துக்கிறதுன்றது ஒரு பெரிய விஷயம். அதர்வாக்கு வந்து பெருசா படங்கள்லாம் போலனாலும் அவருக்கு ஒரு நல்ல ஹீரோ இமேஜ் இருக்கு. அவரே இந்த படத்துல காஸ்ட் பண்றதுக்கோசம் 4 கோடி கொடுத்துருக்காங்க. பொதுவாக நம்ம அதர்வாக்கு பாத்தீங்கன்னா சேலரிங்கிறது ஒரு 1.5-2 கோடின்றது 3 கோடி வரைக்கும் தான் மேக்ஸிமம் போகும். இங்க 5 கோடி வரைக்கும் பேசப்பட்டு 4 கோடியில கன்ஃபார்ம் ஆயிருக்கிறதா பேசுறாங்க. ஏன்னா கண்டிப்பா மல்டி ஹீரோ ஸ்டார் காஸ்ட்டுக்கு சமகால நடிகர்களோட சேர்ந்து நடிக்கும் போது சில கேரக்டர்கள் முன்ன பின்னெல்லாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க சம்பளத்தை தான் பெருசாக பேஸ் பண்ணுவாங்க. இன்னொன்று இந்த படத்தில் இவங்களுக்கு வர்த்து இருக்குன்றதும் தெரியும். ரொம்ப நெகட்டிவாக இருந்தனா வரமாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ரேஞ்சிலெல்லாம் கண்டிப்பாக அதர்வாக்கு அந்த 4 கோடின்றது வர்த்து தான். அதர்வா இந்த படத்துக்கு காசு பண்ணதும் ஒரு பெரிய ப்ளஸாகவும் இருக்கும். நம்ம பராசக்தி படத்தில் அதிக சேலரி வாங்குற லிஸ்ட்ல ஆறாவதா பார்க்க போறது ஹீரோயினி ஸ்ரீலீலா. ஸ்ரீலீலா ஹீரோயினி தமிழ் மக்களுக்கெல்லாம் நிறைய தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கலாம். தெரியுதோ இல்லையோ கண்டிப்பாக தெலுங்கு மக்களுக்கு மிக பெருசாக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வேற லெவல் ஃபேமஸ் அங்கே தெலுங்குல அவங்க மிகப்பெரிய டாப் ஹீரோயினி இன்னைக்கு ஸ்ரீலீலான்னு சொல்லி ஆகணும் தெலுங்குல. அது இல்லாமல் ஹிந்திலையும் அவங்களுக்கான வாய்ஸ் இருக்கு, ரொம்பவே மைல்டா. பட் தமிழ்ல இப்போ தான் ஃபர்ஸ்ட்ல வரா நினைக்கிறேன். ஸ்ரீலீலாவோட ஒரு மிகப்பெரிய வேற லெவல் ப்ளஸ்ஸாக சொல்லணும்னா இன்னைக்கு டான்சிங்ல நம்பர் 1 யாருன்னு கேட்டீங்கன்னா அதை ஸ்ரீலீலாவை தவிர்த்து வேற யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பிச்சு பெடல் எடுப்பாங்க. ஆக்சுவலி இவங்க வந்து இப்போ பெரிய பெரிய நடிகர்களோட வந்து காஸ்ட் ஆகிட்டு இருக்காங்க. அதனால இவங்க சம்பளமும் ஏறி இருக்கு. இப்போதான் அவங்க ஒரு 6 இயர் கிட்ட தான் அறிமுகமானாலும் அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அவங்களோட வளர்ச்சி ரொம்ப பெருசா இருந்துட்டு இருக்கு. அவங்களோட படங்கள்லாம் நிறைய மிகப்பெரிய சக்சஸ் ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலி உங்களோட புகழ் எந்த அளவுக்குனா நீங்க புஷ்பா 2 கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அதுல அந்த கிஸ் கிஸ் சாங் வராங்க பாத்தீங்களா, அவங்க தான் ஸ்ரீலீலா. அந்த டான்ஸ்லாம் தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலி அவங்களோட பிரபலத்தன்மைன்றது ஒரு மிகப்பெரிய படத்துக்கு ஒரு ஐட்டம் டான்ஸ் ஆடுற அளவுக்கு அவங்களோட பெரிய புகழ் இருக்கு. இந்த மாதிரி அவங்க புகழ் ஒவ்வொரு வருஷமும் மேல மேல போறதுனால இந்த பராசக்தி படத்துக்கு அவங்க சேலரியா 5 கோடி கன்ஃபார்ம் ஆயிருக்கதா சொல்றாங்க. இவங்க இதுக்கு முன்னாலாம் பாத்தீங்கன்னா 2 கோடி 3 கோடின்ற மாதிரி தான் ஒரு 2-3 வருஷம் முன்னாடி வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ 4 கோடி ரேஞ்சில் இருந்தவங்க 5 கோடி வரைக்கும் இந்த படத்துக்கு வந்து அவங்க கன்ஃபார்ம் ஆயிருக்காங்க. பெரிய படம். ஸோ இங்க பெருசா பேரெல்லாம் பேச மாட்டாங்க. ஒரு ஆக்டருக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் சம்பளத்தை அதிகமாக கொடுக்கறது அந்த படத்தோட ப்ரௌட் தான் அது. ஆக்சுவலி இந்த படத்தோட சில சீன்ஸ் எல்லாம் ஸ்ரீலீலா பார்க்கும்போது அந்த பீரியட் ஃபிலிமுக்கும் அவங்க ரொம்ப பக்காவா சூட் ஆகிறாங்க. எனிவே இது தெலுங்குல மிகப்பெரிய மார்க்கெட்டுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஸ்ரீலீலாவுக்கு 5 கோடின்றது வந்து கண்டிப்பா தெலுங்குல வந்து இது ஒரு அவங்க மக்கள் படமா பார்க்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப நிறைய இருக்கு. இன்னொன்று இது இந்தி திணிப்பு தமிழ்நாட்டை பத்தினாலும் ஆக்சுவலி ஆந்திராவுக்கும் அது மைல்டா ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா சவுத் இந்தியா ஃபுல்லாவே ஒரே மாதிரி தான் சொல்லணும். சரி, நம்ம இந்த பராசக்தி சேலரி கவுண்டர் அஞ்சாவதா பார்க்க போறது படத்துடைய technician music director GV Prakash Kumar. GV Prakash Kumar நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஒரு ஹீரோ வருஷத்துக்கு 3-4 படம்ன்றது கண்டிப்பா நடிச்சிடுறாரு தமிழை பொறுத்த வரைக்கும். ஆக்சுவலி அதை தாண்டி அவரோட மியூசிக் படங்களும் எக்கச்சக்கமா வந்துட்டு இருக்கும். அவரோட மியூசிக் சேலரிங்கிறது பார்த்தீங்கன்னா படத்துக்கு படம் கொஞ்சம் டிஃபரா வர மாதிரி தான் இருக்கு. ஆக்சுவலி 3 கோடி 5 கோடி வரைக்கும் கூட சில சின்ன படங்களுக்கு போடுற மாதிரி இருக்கு. ஆனா இங்க பராசக்தி படத்துக்கு 8 கோடி அவர் சேலரி வாங்கியிருக்காரு. ஆக்சுவலி மனுஷன் அந்த 8 கோடி 10 கோடி சம்பளத்தெல்லாம் பார்க்கறது கிடையாது. சுதா கொங்கரா கூட சேர்ந்தா போதும் வேற லெவல் மியூசிக் கொடுக்கறதுல ஜிவி சுதா கொங்கரா காம்போ சூரரை போட்டுலேயே இருந்திருக்கு, பார்த்துருக்கோம் நம்ம. சேம் டைம் இந்த காம்போ பெருசா அவங்க உறுதிப்படுத்துறதுக்கோசம் நம்ம ஜிவி பிரகாஷோட 100வது படமா இந்த படம் அமையுது. ஆக்சுவலி மனுஷன் சும்மாவே வேற லெவல்ல தெறிக்க விடுவாரு. தன்னோட 100வது படம் ஐடென்டிக்கலா இதை பண்ணணுன்றதுலாம் என்ன மாதிரி ஒரு மியூசிக் ஆல்பம் வரப்போகுதுன்றதுலாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் பொங்கலுக்கு முழுசா பார்த்துருவோம். ஸோ இங்க ஜிவிக்கு சம்பளம் 8 கோடியா கொடுத்தாலும் இந்த படத்துக்கு அவர் கொடுக்க போற மியூசிக்ன்றது கண்டிப்பா அது மணிலெஸ்ஸா தான் இருக்க போகுது. ஸ்ரீ நான் இங்கிலீஷ்ல கரெக்டா சொல்லியிருக்கேன்னு தெரியல, பணம் மதிப்பிட முடியாத ஒரு விஷயமா தான் இருக்க போது அந்த இசை. நம்ம இந்த கவுண்டில் நாலாவதா பார்க்க போறது டெக்னீஷியன், அதுவும் கேமராமேன். அவர் தான் நம்ம ரவி கே சந்திரன். ஸ்ரீ ரவி கே சந்திரன் தமிழ்நாடுல இந்தியா லெவல்ல ஒரு மிகப்பெரிய வேற லெவல் கேமராமேன். நம்ம தமிழ் சினிமால பெரிய படங்கள்லாம் எடுக்கும் போது அங்க கேமராமேன் லிஸ்ட்ல முதல்ல வந்து ரவி கே சந்திரன் பேர் இல்லாம போகவே போகாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு வேற லெவல் கேமராமேனா பல படங்களை நம்ம தமிழில் பெரிய பெரிய படங்களை கொடுத்துருக்காரு. ஸோ அந்த லிஸ்ட்ல பராசக்தி படத்துக்கு இவர் வந்தது அந்த படத்தோட பெரிய பெரிய பலம் சொல்லி ஆகணும். ஏன்னா நம்ம பராசக்தி படத்தை அவங்க எப்படி என்ன மாதிரிலாம் எடுத்து கொடுத்தாலும் அதை கண்டிப்பாக ரவி கே சந்திரன் கண்கள் வழியாக பார்க்க நினைச்சதான் நம்ம பார்க்க போறோம். அந்த கண்கள் மிகப்பெரிய பவர்ஃபுல்லுங்க. அது நம்மளுக்கு காட்ட போற காட்சின்றதுலாம் வேற லெவலில் இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. சரி ஓகே, இப்பேற்பட்ட இந்த மனுஷனுக்கு சம்பளமா 10 கோடி முடிவா இருக்கு. இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இவர் வந்து பெரிய படங்கள்லாம் வந்து அந்தந்த கால் ஷீட்டை பொறுத்தவரைக்கும் 10 கோடி 5 கோடி வரைக்கும் காஸ்ட் ஆகுது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பராசக்தி கோசம் இவர் 10 கோடி வாங்கியிருக்காரு. அதிக சம்பளமான லிஸ்ட்ல மூணாவதா பார்க்க போற ஹீரோ நம்ம ஜெயம் ரவி. ஆக்சுவலி இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா ட்ரிபிள் ஹீரோ படம்ன்ற மாதிரி தான் நம்மளுக்கு பார்க்கப்படுது. ஆனா இங்க ரியலா ரவி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வில்லன் அப்படின்ற மாதிரி தோணுது. எனிவே அவர் வில்லனா இருந்தாலும் இந்த படம் நம்மளுக்கு 3 ஹீரோ சப்ஜெக்ட் தான். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற 3 ஹீரோக்கள் இந்த படத்துல வந்து கேரக்டரா உருவாக்கியிருக்காங்க. இங்க நெகட்டிவ் ரோலா ரவிக்கு இருக்கலாமே தவிர அவர் பெருசா வில்லனா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குமான்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு. இனிமே நம்ம ஜெயம் ரவிக்கு இந்த பராசக்தி படத்துக்கோசம் 12 கோடி சம்பளமா கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி நம்ம ஜெயம் ரவி 10 கோடி 12 கோடிலாம் வாங்கி 15 கோடி வரைக்கும் போறதுக்கு இருந்தாரு இவர் ஹீரோவா நடிக்கிற படங்களுக்கே. ஆனால் சமீப காலமாக அவரோட தோல்விகள்னால அவரோட சம்பளம்ன்றது 8 கோடி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைன்ற அளவுக்கு பேச்சு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த படத்துக்கு அவர் ஹீரோவும் கிடையாது. 12 கோடின்றது சிவகார்த்திகேயன் கூட காஸ்ட் ஆகணும், ஸ்ரீ அதர்வா கூடயும் காஸ்ட் ஆகணும். இது ஒரு மல்டி ஹீரோ சப்ஜெக்டா வருதுன்னும் பொழுது இங்க மணிரத்னம் கிட்டலாம் அவர் வந்து சம்பளத்தை பெருசா பேச மாட்டாங்க. ஏன்னா மணிரத்னம் ஓனா இருப்பாரு. இல்லை இங்க அப்படி கிடையாது. ரெட் ஜெயண்ட் தான் உள்ள வராங்க, எவ்வளவு பணம்னாலும் இறக்க தயாரா இருக்காங்க. படத்துக்கு 150 250 கோடி மேலேயும் பட்ஜெட் போகுதுன்றலாம் பேசுறாங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு பட்ஜெட்ல இந்த படம் RRR அளவுக்கு அதுக்கெல்லாம் மேலே இந்த படம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு இருக்குன்ற மாதிரி பேச்சு இருக்கு. இல்லை அப்பேற்பட்ட சம்பளத்துக்கு நம்ம ஆர்டிஸ்ட்டை கண்டிப்பா வந்து பெருசா செலக்ட் பண்ணி ஆகணும். அதுக்கு கண்டிப்பா ஜெயம் ரவி வர்த்தா இருக்காரு. ஸோ 12 கோடின்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை இந்த ப்ரொடக்ஷன் டீமுக்கு. இல்லை நம்ம ஜெயம் ரவி 15 கோடி கேட்டதாகவும் சொல்லப்படுது. அதுல இருந்து சில காம்ப்ரமைஸ்ல 12 கோடிக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கதாகவும் சொல்றாங்க. எனிவே ஜெயம் ரவிக்கும் வந்து இப்போ மல்டி காஸ்ட் பண்றதுல வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஹீரோ மார்க்கெட் கொஞ்சம் கம்மியாயிட்டு இருக்கணும் போது மனுஷன் இப்போ வேற மாதிரி பொழைக்கணுன்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாரு. அதாவது ஹீரோவா நடிச்சு தோல்வி படங்களே இருக்கிறது இந்த மாதிரி multi star cast important character hero இந்த மாதிரிலாம் பண்ணும்பொழுது தன்னுடைய மார்க்கெட் இமேஜ்ன்றது ஓரளவுக்கு சர்வைவபிளா இருக்கும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிருக்காங்க. இல்லை இந்தியில நிறைய பேர் முடிவு பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை நம்ம ரவி எடுத்திருக்காரு. இல்லை அவரோட மூலம் பார்த்தா அப்படிதான் இருக்கு. எனிவே ஜெயம் ரவி கண்டிப்பா இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலம் சொல்லி ஆகணுங்க. ஒரு 12 கோடியில் ஓகே ஆகலாம் கூட கண்டிப்பா ஒரு 15 கோடியில லாக் பண்ணிருப்பாங்க. ஆனா அதுக்கு நடுவில் வந்து நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு சுத்து போயிருப்பாங்க. இவருக்கு பதில் வேற ஏதாச்சும் ஹீரோ இன்னும் கொஞ்சம் போடலாமா, இல்லை இந்த கேரக்டர் ரவி தான் வேணும், அந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்கும். ஸோ எனிவே நம்ம ரவியே வந்து 12 கோடிக்கு இங்கே புக் ஆயிட்டதா தான் இருக்கு. கண்டிப்பா ஜெயம் ரவி இல்ல ரவி மோகனா ஓகே, அவர் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலம்ன்றதுல மாற்று கருத்தே கிடையாது. அதுவும் அந்த ஸ்டார் காஸ்ட் காம்போல கண்டிப்பா இங்க ரவி வந்து ஒரு பெரிய பலங்க. இன்னும் படம் பார்க்கும்போது தெரிய போது அவரோட பலம் எந்த அளவுக்கு பெருசா இருக்கும்ன்றது. நம்ம பராசக்தி சேலரி லிஸ்ட்ல ரெண்டாவதா பார்க்க போறது இந்த படத்தோட captain of the ship director நம்ம சுதா கொங்காரா தான். சுதா கொங்காரா நம்ம தமிழ் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய வேற லெவல் ஒரு டேரக்டர் தான் சொல்லி ஆகணும். ஆக்சுவலி இந்த ஒரு இடத்த ஒரு பெண் பிடிக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா ஆண்கள் தான் மோஸ்ட்லி ஒரு பெரிய டேரக்டர்ன்ற இடத்துல இருந்தாங்க. நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பல வருடங்களா அந்த ஒரு இதுல இருந்து நம்ம சுதா கொங்காரா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோலுக்கு வந்திருக்காங்க. ஆக்சுவலி ஒரு 150-250 கோடி பட்ஜெட்ல ஒரு படத்தை கையாளுற அளவுக்கு சுதா கொங்காராவோட அந்த ஆளுமைன்றது மிக பெருசா இருந்திருக்கு. இது தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெண்கள்னால கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ப்ரௌடா இதை பார்க்கணும். ஆக்சுவலி இந்த படத்துக்கு முன்னாடி உங்களோட அந்த ஃபிலிமோகிராபி தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இறுதி சுற்று, சூரரை போற்று, அதுக்கப்புறம் 5 வருஷம் கழிச்சு இந்த படம். ஆக்சுவலி அந்த அவ்வளோ பெரிய கேப்புக்கு மிகப்பெரிய காரணமே இந்த படத்தை புறநானூறுன்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா, துல்கர் சல்மான் இந்த மாதிரி அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. அது கையை விட்டு போகும்பொழுது இந்த படத்தை நம்ம ரெட் ஜெயிண்ட் ஏன்பா எங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்தி திணிப்பு அது இது நிறையெல்லாம் இருக்கே, இன்னும் நாங்கள் விஜயை வேற காலி பண்ணுறதுக்கு தேவைப்படுது. ஸோ அந்த மாதிரி இந்த படத்தை பெருசாக உருவாக்குறாங்க. ஆக்சுவலி இது சூர்யா கையில் இருக்கும்போது கூட இவ்வளோ பெரிய பட்ஜெட்டாக கிடையாது. இது சிவகார்த்திகேயன், ரவி, அதர்வா இந்த மாதிரி காம்போல வரது மட்டும் இல்லாமல் இப்போ டிஎம்கே அந்த ஒரு ரேஞ்சுக்கு இது வரதுனால இன்னும் ரொம்ப பெருசாக பாலிஷ் ஆகிட்டு இருக்கு. ஆக்சுவலி அதுக்கெல்லாம் வேற லெவலில் பட்டை தீட்டிட்டு இருக்குது நம்ம சுதா கொங்காரா தான். அவங்க தீட்டுற பட்டையில் மின்ன இறுதி சுற்று, சூரரை போற்ற பார்த்துருக்கோம். அதில் எந்த விதத்துலையும் கொஞ்சம் கூட குறை போகாமல் இந்த பராசக்தி வேற லெவலில் மின்ன போகுதுன்றதுல மாற்று கருத்துல. அப்பேற்பட்டவங்களுக்கு இந்த படத்துக்கு சம்பளமா 25 கோடி முடிவாகி இருக்கு. ஆக்சுவலி ஒரு டைரக்டர் லிஸ்ட்ல வந்து ஒரு மிகப்பெரிய சம்பளங்கள் வாங்குறதுல ஆண்கள் மட்டும் தான் இருந்துட்டு இருப்பாங்க. அந்த ரேஞ்சில் பெண்களுக்குலாம் வந்து 2 கோடி 5 கோடி கொடுத்தாலே பெருசுன்ற காலத்தில் இங்க ஒரு சோலோ உமன் டைரக்டருக்கு 25 கோடி சம்பளம்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு அல்டிமேட் விஷயங்க பெண்கள் உலகத்துக்கு. சரி, இப்போ நம்ம அந்த பராசக்தி ஹையஸ்ட் சேலரி லிஸ்ட்ல ஹையஸ்டா வாங்கினதுல அதாவது முதல் இடத்துல பார்க்க போறது இந்த படத்தோட ஹீரோ நம்ம சிவகார்த்திகேயன். ஆக்சுவலி இன்னைக்கு சிவகார்த்திகேயனுக்கு சம வயதுல இருக்க தமிழ் சினிமாவோட 3 ஹீரோக்கள் மத்தியில் சிவகார்த்திகேயன் தான் இந்த படத்தை ஹீரோன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம்டா அடிச்சு சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய கேரக்டர். ஆக்சுவலி சிவகார்த்திகேயனோட உச்சம் நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், எவ்வளவு பெரிய உச்சத்துக்கு போயிட்டு இருக்குன்னு சொல்லி. அந்த உச்சத்துக்கு பெருமை சேர்க்கிற மாதிரி சிவகார்த்திகேயனும் நம்ம லேஸ்ல சொல்ல முடியாது. ஏன்னா ரவிமோகன் சில விஷயங்கள் பண்றார் ப்ரொடக்ஷன் அப்படி இப்படிலாம் பார்க்கும்பொழுது அந்த ஃபங்க்ஷனுக்குலாம் கூடவே போயிட்டு ரொம்பவே நிறைய ஓப் பண்ணியிருக்காரு. ஸோ இவங்க நட்புன்றது தமிழ் சினிமாவில் ரொம்பவே பாராட்ட வேண்டிய விஷயம். எனிவே இந்த பராசக்தி படத்தில் நம்ம சிவகார்த்திகேயன் வாங்கின சம்பளமா எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் பெரிய பஞ்சாயத்து இருக்கு. ஏன்னா சிவகார்த்திகேயன் சம்பளமே இப்போ பெரிய பஞ்சாயத்தில் தான் ஓடிட்டு இருக்கு. ஆக்சுவலி மதராசிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 60 கோடி வாங்குறதுக்கு இருந்தார், 50 கோடி கொடுத்தா அந்த மாதிரிலாம் நிறைய இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா 70 கோடி இவர் கொடுக்குறாங்கன்ற மாதிரியான விஷயம் இருந்தது. அதாவது பணமா இல்லாமல் ஒரு பொருளா, அதாவது பெரிய பங்களாவா இவருக்கு கொடுக்குற மாதிரி அந்த ஒரு ஸ்டார் காஸ்ட்ல அப்பெல்லாம் பேச்சு இருந்தது. அதை தாண்டி இந்த படத்தில் ஒரு ஷேர் கேட்டிருக்காரு. ஏன்னா அவரோட ஒரு சில படங்கள் வந்து பெருசாக போலன்றதுனால இந்த படம் கண்டிப்பாக போகுன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால படத்தோட ஷேர் ஆக்சுவலி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமல், ரஜினிலாம் வந்து இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காங்க. அந்த விதத்தில் சிவகார்த்திகேயனும் இறங்குறான்ட்டு பல படங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இங்கே பராசக்திக்கும் அதை பேசுறாங்க. ஆனால் அது நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டங்க. ஆக்சுவலி முழுமையான ஷேர்ன்றதை தாண்டி இங்கே படத்தில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், அதாவது 50 கோடி வாங்கிட்டு படம் இத்தனை கோடி பட்ஜெட்டை தாண்டி வசூல் பண்ணும்பொழுது அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் நம்ம சிவகார்த்திகேயனுக்கு சேலரி ஆகிறதான்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி இந்த பிளானுக்கு தான் சிவகார்த்திகேயன் ஒத்துக்கிட்ட மாதிரியும் இருக்கு. ஏன்னா சிவகார்த்திகேயனோட மார்க்கெட் ரொம்ப பெருசு. ஆக்சுவலி ஓடிடி பிசினஸ்லாம் பெருசாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு ஓடிடி பிசினஸ் மிகப்பெரிய கேள்விக்குறியா போயிட்டு இருக்கு வர வர. ஆனாலும் இப்போ இந்த பராசக்தி படத்துக்கு அந்த பிரச்சனை இருக்காது. இன்னொன்று இந்த படத்தை இவங்க ஆரம்பிச்சிருக்கிறதே பார்த்தீங்கன்னா நம்ம விஜயை வந்து ஒரு விஷயம் பண்ணி அந்த ஜனநாயகனோட போட்டி போடணும். ஸோ அதுக்கு எந்த அளவுக்கு பெருசாக கொண்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த 2026 எலெக்ஷனுக்கு இந்த இந்தி திணிப்பை கொண்டு வந்து அந்த மாதிரி சில விஷயங்களை தான் இந்த படம் உருவாயிட்டு இருக்கு. அதுக்கு சிவகார்த்திகேயன் கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு ஹீரோவாக தேவைப்படுறாரு. அதனால அவரை எந்த சம்பளம்னாலும் காஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால தான் அந்த 70 கோடி பங்களா ரேஞ்சில் இருந்தது. இந்த படத்தோட ப்ரொடியூசர் டான் பிக்சர்ஸ் தெரியும் உங்களுக்கு. படம் ரெட் ஜெயிண்ட், அப்புறம் டிஎம்கே குடும்பம். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. எனிவே இங்கே பணம்ங்கிறது பெரிய மேட்ரு கிடையாது, ப்ராஜெக்ட் தான் பெரிய மேட்ரு. இருந்தாலும் பணம் கணக்கு வழக்கு காட்டுறதுன்ற போது ஒரு கணக்கு இருக்கு. ஸோ அந்த கணக்கில் எவ்வளோ வரும், கணக்கு இல்லாமல் எவ்வளோ போகுன்றதுலாம் நம்மளுக்கு தெரிய போறதில்ல. இல்லை ஒரு விஷயம் கன்ஃபார்ம்டாக சொல்லாங்க, ஆக்சுவலி படம் வந்து ஒரு பெரிய வெற்றியாச்சு பராசக்தி. கிட்டத்தட்ட ஒரு 400-500 கோடிலாம் இந்த படம் ஓடிச்சுனாக்கா கண்டிப்பாக நம்ம சிவகார்த்திகேயனுக்கு 75 கோடி தாராளமாக சம்பளம் போயிடும். ஆனால் அந்த அளவுக்கு ஓடுறது பெரிய விஷயம் தான். ஏன்னா படத்தோட கருத்தே இந்தி திணிப்பு, இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம இந்தி பெல்ட்டில் கொடுக்க முடியாது. ஸோ அதனால வந்து ஓவர்சீஸ் அந்த சவுத் இந்தியா மார்க்கெட் தான் நம்ம பெருசாக பார்க்கணும். அந்த ரேஞ்சில் பார்க்கும்பொழுது நம்ம ஒரு 200-300 கோடி வந்தாலே பெரிய விஷயம் தான் சொல்லி ஆகணும். ஸோ பார்ப்போம். இன்னொரு விஷயம் இருக்குங்க, மதராஸ்லாம் சரியாக போலன்றனால சேலரி 40 கோடி கிட்ட தான் தர மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம். ஏன்னா இந்த படம் வந்து அவங்க புக் பண்ணும்போது அமரன் ஹிட் ரேஞ்ச் இருந்தது. ஆக்சுவலி அமரன் 350 கோடி கிட்ட பாக்ஸ் ஆஃபீஸ் வந்துருந்து. ஆக்சுவலி அதுக்கு முக்கிய காரணம் நார்த் இந்தியா ரேஞ்சில் அந்த படம் நல்லா போனதுனால தான் அந்த கதை அம்சம் அப்படி இருந்தது. ஆனால் என்ன நடந்தாலும் சிவகார்த்திகேயன் இந்த படத்துக்கு 50 கோடி கம்மி சேலரி வாங்க மாட்டாருங்க.